ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோமுனிதமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். இப்போ சித்திரை பிறந்தாச்சு, சித்திரை பிறந்து அமாவாசையும் வந்தாச்சு. இந்த சமயத்துல இந்த சித்திரை திருவிழா பத்தி நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இந்த chithirai thiruvizha எதுக்காக வேண்டி ஏற்பட்டது, இந்த திருவிழாவுடைய புராண கதைகள், அதாவது புராண உண்மைகள் என்ன, நிறைய பேர் ஒரு ஒரு கதைகள் சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மையா பொய்யா, அதெல்லாம் பத்தி இந்த இதுல பார்க்கலாம். முதல்ல இந்த சித்திரை திருநாள் எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த இன்சிடென்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அழகர் கோவில் கஷேத்திரத்துல இந்த நூபுர கங்கை தீர்த்தம் எப்படி வந்ததுங்கிறத தெரிஞ்சுப்போம். ஏன்னா அதுக்கும் இந்த திருநாளைக்கும் நெருங்கின தொடர்பு வந்து. இந்த நூபுர கங்கை ஆகப்பட்டது எப்படி இங்க பிரவேசித்தது அப்படின்னா, பெருமாள் திருவிக்கிர அவதாரம் எடுக்கிறச்சே, தசாவதாரத்துல வந்து திருவிக்கிர அவதாரம் எடுக்கிறச்சே, உலகளந்த பெருமாளா தான் காலை ஒசத்தரச்சே, மூலோ இந்த ஏழு லோகத்தையும் அளக்கிறச்சே, பெருமாளுடைய திருப்பாதமானது சத்தியலோகம் சொல்லக்கூடிய பிரம்மாவோட லோகத்துக்கு போறதான். அப்போ பிரம்மா வந்து தான் லோகத்துக்கு பெருமாளோட திருப்பாதமானது வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் கமண்டலத்துல இருந்த தீர்த்தத்தால, கங்கை தீர்த்தத்தினால அவருடைய பாதத்துக்கு பூஜைகள் செய்யறாராம், பாத பூஜை பண்றாராம். அப்போ அந்த கங்கை தீர்த்தமாகப்பட்டது அவருடைய திருவடியில அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த நூபுரத்துல பட்டு அதுல ஒரு 4-5 துளி இந்த மலை மேல விழுந்துடுறதா, அந்த அழகர் மலையில விழுந்துடுறதா. அதுதான் நூபுர கங்கை. நூபுரத்துல பெருமாளோட நூபுரத்துல, அதாவது சிலம்புல பட்டு பிரவேசிய கங்கைங்கிறதால சிலம்பாறுன்னு சொல்லி தமிழ்ல இதுக்கு பேர் உண்டு. சம்ஸ்கிருதத்துல நூபுர கங்கைன்னு இதுக்கு பேர். எப்படி திருப்பதியில ஆகாச கங்கையோ அதே போல இங்க நூபுர கங்கை ரொம்ப பிராச்சீனமான தீர்த்தம். இன்னைக்கு வரைக்கும் அது எங்கிருந்து வருதுங்கிறத யாராலும் கண்டுபிடிக்க முடியலையா. எந்த ஒரு காலத்திலையும் வறட்சி ஏற்படக்கூடிய மதுரையில வந்து வறட்சியா இருக்கக்கூடிய காலங்கள்ல கூட வற்றாத நதியாக இது என்றும் பிரவேசித்து ஓடின்னு இருக்கா. ஆயிரம் ஆயிரம் சுனைகளா இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார்கள்லாம் பாடியிருக்கா. இப்போ இந்த கங்கை, அதாவது நூபுர கங்கையில வந்து அகமர்ஷண சூத்தம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்சத்தை நாடி ஜபம் இருக்கக்கூடிய ஒரு சூத்தம். அது வந்து அந்த சூத்தத்தை ஜபம் பண்ணிட்டே மோட்சத்தை நாடி போகணும் அப்படிங்கிறது ஒரு சித்தம். அப்படி ஒரு ரிஷி வந்து ஜபம் பண்ணிட்டு இருக்காராம். அந்த ரிஷியோட பேரு சுதபஸ் மகரிஷின்னு பேர். அந்த சுதபஸ் மகரிஷிங்கிறவர் வந்து அந்த நூபுரகங்கை தடாகத்துல, அதாவது குளத்துல வந்து குளிச்சுட்டு உள்ளேயே ஜலத்திலே நின்னுண்டு கண்ணை மூடிண்டு தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அகமர்ஷண சூத்தத்தை சொல்லி மோட்சத்தை நாடி பகவானை நாடி தியானம் பண்ணிட்டு இருக்காராம். தற்சமயமா அந்த பக்கம் வந்த துர்வாசக மாமுனிகள் அவ சிஷியாலோட வரும்பொழுது இவரை பார்க்கிறார். இவரை வந்து ஸ்நானம் பண்ற துர்வாச மாமுனிகள் வந்து ஸ்நானம் பண்றதுக்காக வர்றார். அந்த இடத்துல சுதவஸ் மகரிஷி இருக்கார். சுதவஸ் மகரிஷி தியானம் பண்ணிட்டு இருக்கார் கண்ணை மூடிட்டு. அவருக்கு துர்வாசகர் வந்ததே தெரியாதான். அப்போ அந்த துர்வாசகர் மகாமுனிவர் பார்த்தோன்னே அவர் ஏற்கனவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஷார்ட் டெம்பர், அதாவது சட்டுன்னு கோபம் வரக்கூடிய, சாபம் கொடுக்கக்கூடிய. எல்லாருக்கும் ரிஷிகள் அப்படின்னா ஆசீர்வாதம் பண்ணுவா, இவர் வந்து சாபம் தான் முதல்ல கொடுப்பார். எல்லாருக்கும் கோபம் வந்துருக்குன்னா உடனே ஒரு சாபத்தை கொடுத்துருவார். இது துர்வாசக மாமுனிகளோட இயல்பான தோற்றம் இது வந்து. அப்ப அந்த சமயத்துல அந்த சுபாவத்துல அவர் வந்து சாபம் கொடுக்குறார். இந்த மாதிரி நான் வந்திருக்கிறத அலட்சியப்படுத்திண்டு என் கோபத்துக்கு ஆளாக்கி என்னைய அலட்சியப்படுத்திட்ட, நான் வந்தது கூட தெரியாம நீர்லயே இருக்கிற ஜந்து மாதிரி நீர்ல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டூக கடவாய் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்குறாராம். அதாவது மண்டூகமாக போவா அப்படின்னு சொல்லிட்டு, மண்டூகம் அப்படின்னா தவளைன்னு அர்த்தம், தவளையா போ அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாராம். அந்த சாபம் கொடுத்த உடனே அதுக்கப்புறம் தான் இவர் கண்முழிச்சு பார்க்கும்போது தன்னுடைய தவற உணர்றாராம். இவருக்கு தெரியாது இல்லையா. அதுக்கப்புறம் உணர்ந்து அவர்கிட்ட போய் பாவ பிரட்சணம் பண்ணி பாத பிரசாசனம் பண்ணி மன்னிப்பு கேட்டு இதுக்கு பிராயச்சித்தமா என்ன செய்யணும்னு சொல்லுங்கோ, நீங்க தான் கொடுக்கணும், சாபத்துக்குன்னா சாப விமோச்சனத்துக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கோ அப்படின்னு கேட்கும்போது 12 வருட காலங்கள் நீ வந்து வைதேகி நதிக்கரையில இருந்து பெருமாளை தியானிச்சுட்டு சுந்தரராஜனை தியானிச்சுட்டு இரு, உனக்கு வந்து பெருமாள் வந்து மோட்சத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்றாராம். அதே போல இவரை கூடவே அவர் கிளம்பி அந்த வைதேகி நதி, இன்னைக்கு வைகைன்னு சொல்றதா இன்னைக்கு வைதேகி நதிக்கரைன்னு சொன்னா அந்த இதுல தியானம் பண்ணிட்டு இருக்காராம். அந்த 12 வருட காலங்கள் முடியும் பொழுது இதே சித்திர மாசம் வரக்கூடிய கிருஷ்ணபட்ச பிரதமையில அவருக்கு கருடவாகனத்துல பெருமாள் காட்சி கொடுத்து சாப விமோச்சனம் கொடுத்து மோட்சத்தை கொடுக்குறாராம். அந்த ஒரு சுதவசுங்கிற மகரிஷி, அதாவது மண்டூக மகரிஷின்னு சொல்றது, அது அதோட இன்னொரு பேர். அந்த ஒரு லீலையாதான் இந்த சைத்திர உற்சவம், இந்த சித்திர திருநாள் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இது காலப்போக்குல என்னவாயிடுத்து அப்படின்னா, இது வந்து புராண ரீதியான பாக்குறது. ஒரு காலகட்டத்துல வந்து இந்த சித்ரா திருவிழா அப்படிங்கிறது வந்து மதுரைக்கு அருகாமையில இருக்கக்கூடிய தேனூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் நடந்துக்கிட்டு இருந்ததாம். பெருமாள் அங்கிருந்து மலையிலிருந்து கிளம்பி நத்தமொழி, அதாவது அலங்காநல்லூர் வழியா, அதுக்காக அலங்காநல்லூர்னு பேரே ஏற்பட்டதாம். அந்த அலங்காநல்லூர் வழியா போய் சோழவந்தான் பக்கத்துல இருக்கக்கூடிய தேனூர் கிராமத்துக்கு பெருமாள் ஏழ்வாராம். அங்க வைகை நதிக்கரையில தான் இந்த உற்சவமே நடந்துட்டு இருந்ததாம். அப்பவே இந்த உற்சவத்தை சேவிக்கிறதுக்கு மதுரையை சுத்தி இருக்கக்கூடிய 18 பட்டி கிராமத்துல இருந்தும் வண்டி கட்டின்னு வந்து பெருமாளை சேவிப்பாளாம். அவ்வளோ கூட்டம் இருக்குமா அப்பவே, கட்டுக்கடங்காத கூட்டம் அந்த காலத்துல ராஜா காலத்திலே இருந்ததாம். அது நம்ம கோவில் வரலாறுலேயே இருக்கு. அப்போ அப்படி நடந்துக்கிற ஒரு உற்சவத்துல வந்து அந்த இடத்துல ஒரு நெல் கதிர்னால மண்டபங்கள் அமைச்சிருப்பாளாம். பெருமாள் ஏறக்கூடிய மண்டபங்கள் வந்து இன்னைக்கு வந்து பந்தல் போட்டு கல் மண்டபங்கள் இதெல்லாம் தான் நம்ம பாக்குறோம். அந்த காலத்துல ஆத்தங்கரைக்குள்ள நெல் கதிர்கள்னால மேடு அமைச்சு அதுல மண்டபம் கட்டியிருப்பாளாம். அந்த மண்டபத்துல பெருமாள் ஏழு இருக்கிறச்சே ஒரு சமயத்துல ஒரு சின்ன ஜுவாலையானது, தீ பொறியானது போய் பட்டு பெரிய ஜுவாலையாகி அக்னி பிரவேசம் ஆயிடுறாராம். அக்னி பிடிச்ச, அதாவது தீ பிடிச்சிடுறதா அந்த இடத்துல. அப்போ தீ பிடிக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு நடக்கக்கூடாத ஒரு சம்பவங்களும் நடந்துடுறதாம். அதே சமயத்துல அதே வருஷத்துல இந்த பக்கத்துல பார்க்கும் பொழுது ஒரு காலகட்டத்துல திருமநாயக்கர் மன்னர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் மீனாட்சி அம்மனோட உற்சவம் வந்து மாசி மாசத்துல நடைபெற்றிருந்ததுதான். அப்போ அங்க ஒரு கட்டத்துல வந்து தேர் வந்து தங்கு தேர் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தாம், இழுக்கிறதுக்கு ஆள் இல்லாத ஒரு காரணமா அதே வருஷத்துல. அப்போ மன்னருக்கு வந்து ஒரு சின்ன மனசுல வந்து ஏதோ அபசகுனமா இருக்கிற மாதிரி இருக்கே, ரெண்டு கோவில் பெரிய கஷேத்திரங்களுடைய வைபவங்கள் இப்படி தடைப்பட்டு போன மாதிரி இருக்கே, ஒரு அசம்பாவிதம் நடந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு குழப்பத்துல இருக்கும் பொழுது ரெண்டு அப்போ வந்து வைஷ்ணவ சைணவ பேதமும் இருந்ததா, ரெண்டு சமுதாயத்துக்கு இடையே ரெண்டு மத, அதாவது ரெண்டு வழிபாட்டு பண்ணக்கூடிய ரெண்டு மக்களுக்கு இடையேவும் சரி, அந்த கோவில்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் இடையேவும் சரி நிறைய வேற்றுமைகள் இருந்ததாம். நீ பெருசா நான் பெருசா, இவாளை பார்த்தா அவா கல்லை விட்டு எறிகிறது, அவாளை பார்த்தா இவா கல்லை விட்டு எறிகிறது, இந்த மாதிரி பேதங்கள் நிறைய சைவ வைணவ பேதங்கள் ஒற்றுமை இல்லாம இருந்துதான். இப்ப இதெல்லாம் மனசுல கொண்டுதான் திருமலை நாயக்கர் காலத்துல இந்த மாசி மாசம் நடந்துக்கிட்டு இருந்த உற்சவத்தை, மீனாட்சி அம்மன் உற்சவத்தை சித்திர மாசம் இடம் பெயர்த்து மாத்தினாலாம். அப்போ சித்திர மாசத்துல இந்த உற்சவம் நடக்கும் பொழுது அதையுமே அங்க தேனூருக்கு பதிலா இந்த ஊர்ல மதுரையில இங்க வச்சு நடத்திடுவோம் அப்படிங்கிறத அவர் ஏற்படுத்தினாராம். அதனாலதான் அன்று தொற்று இன்று வரைக்கும் அந்த தேனூர் கிராமவாசிகளுக்கு ஒரு பெரிய குடுப்பனை என்ன அப்படின்னா, அவ செய்த தியாகத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் ராஜா காலத்துல ஏற்படுத்தின ஒரு குடுப்பனை என்ன அப்படின்னா, எல்லா மண்டகப்படிகளுக்கும் பெருமாள் ஏழ்றச்சே அந்த மண்டபப்படிக்காரா அமைச்சர் மண்டபமாவே இருந்தாலும் அந்த மண்டபப்படிக்காரா வந்து அந்த கோவிலுக்கு, நம்ம கோவிலுக்கு வந்து வரி கட்டுவா, அதாவது பணம் கட்டுவா பெருமாள் ஏழ்றதுக்காக வேண்டி, பெருமாள் அங்க வர்றதுக்காக வேண்டி. ஆனா தேனூர் கிராமத்துக்காக வேண்டி மன்னர் காலத்திலேயே மன்னரே இங்க ஒரு கல் மண்டபம் கட்டி கொடுத்து, மைய மண்டபம் ஆத்தங்கரைக்கு நடுவுல அவளுக்கு மண்டபம் கட்டி கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மண்டபத்துல பெருமாள் ஏழ்றதுக்கு கோயில்ல இருந்து கிராமத்துக்கு பணம் கட்டின்னு இருக்கா. இது ஒரு மட்டும்தான் அவளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து, அது அவ செய்த தியாகத்துக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட அந்தஸ்து. இப்போ அந்த உற்சவம் இங்க மாறி வந்துடுறது. ஸோ அந்த மாசி மாசம் நடந்த உற்சவம் சித்திரை மாசம் வந்துடுறது. சித்திரை மாசம் அங்க சோழவந்தான்ல நடந்த தேனூர்ல நடந்துக்கிற இருந்த உற்சவம் மாறி மதுரைக்கு வந்தது. இதுதான் இந்த காலங்க கட்டங்கள்ல மாறின திருமலை நாயக்கர் காலகட்டத்துல மாறக்கூடிய விஷயம். இதுல மாறும் பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னா, அழகர் வந்து அண்ணனாகவும் மீனாட்சி தங்கையாகவும் எல்லாரும் மக்கள் மத்தியில ஒரு பாவனை உண்டு. அது தப்பு கிடையாது. பெருமாளோட நம்பிக்கை, எல்லாரோட நம்பிக்கையும் அதுதான், அதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, மலைத்துவஜ பாண்டிய மன்னன், மீனாட்சியோட தகப்பனார் மலைத்துவஜ பாண்டிய மன்னனுக்கு அவருக்கு அடுத்து அரசாள்றதுக்கு வாரிசு இல்லாம போயிடுறதான். அப்போ ஒரு காலகட்டத்துல எல்லா கஷேத்திரங்களுக்கும் திவ்ய கஷேத்திரங்களுக்கும் போயிட்டு வராராம். போகாத ஊர் இல்லை, போகாத கோவில் கிடையாது, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வராராம். தீர்த்த யாத்திரையா போயிட்டு வராராம். என்னென்ன பரிகாரங்கள் உண்டு எல்லாத்தையும் செய்யறாராம். குழந்தை பாக்கியம் மட்டும் ஏற்படலையாம் அடுத்து அவருக்கு அடுத்து அரசாள்றதுக்கு. அப்போ ஒரு பெரிய மனுஷா சொல்லி இங்க வந்து பெருமாளை சேவிக்கிறாராம், பரமசுவாமியை சேவிக்கிறாராம். இங்க வந்து இங்க சேவிக்கிறச்சே பெருமாள்கிட்ட தியானிக்கிறச்சே அவருக்கு வாரிசு உண்டாயிடுறதாம், மீனாட்சி பிறந்துடுறாளாம். அப்போ மீனாட்சி அம்மன் அங்க பிறக்கிறச்சே அதுக்கு அடுத்துல இருந்து அழகர் தான் அவளுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து எது ஒண்ணுனாலும் அழகரை வந்து சேவிக்கிறத ஒரு முறையா அந்த காலத்துல இருந்து மீனாட்சியோட தகப்பனார் காலத்துல இருந்து அது ஒரு சிஸ்டமா வச்சிருந்துருக்காங்க. அதனாலேயே அழகர் குலதெய்வமா இருக்கப்பட்டவர் மீனாட்சிய தங்கையாகவும் அழகர் அண்ணனாகவும் பிற்காலத்துல ஏற்படக்கூடிய சமுதாய மக்கள்கள் வந்து ஒரு ஜென்ரேஷன் தாண்டும் போது இப்படி சொல்லிட்டு வந்துடுறா. அது தப்பு கிடையாது, உண்மையுமே கூட வச்சுக்கலாம் நம்ம. இப்படிதான் இந்த சைத்திர உற்சவத்தோட புராண கதை, உண்மையான கதை வந்தது. நாள் போக்குல இது மருவி இப்ப நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி எழுவும், என்ன சாமி நீங்க இப்படிலாம் சொல்றீங்க, ஆனா நாங்க தெரிஞ்சின்றது எங்க முன்னோர்கள் எங்க பெரியவங்க என்ன சொன்னது வந்து என்ன அப்படின்னா, அழகர் வந்து மீனாட்சி அம்மனோட கல்யாணத்துக்கு வராரு, கல்யாணம் அவர் வரத்துக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சிடுறதுனால கோச்சுண்டு அங்க வண்டியூர் பக்கத்துல துருக்கநாச்சியார் வீட்டுக்கு போயிடுறாரு. அங்க போயிட்டு கோவிலுக்குள்ள போனதுனால அம்பாள் வந்து உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. அதனால 6 மாசம் அழகரை வந்து வெளியவே வச்சிருவாங்க. இதை வந்து நாங்க எங்க பெரியவங்களா பார்த்துருக்கோம், நாங்களும் அழகர்களுக்கு வந்து பார்த்தோம், திருவிழா முடிஞ்சு சாமி வெளியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. இது உண்மையான இது விஷயம் கிடையாது. உண்மையானது என்னன்னா இப்ப நான் சொன்னதுதான். இந்த இது ஏன் வந்தது அப்படின்னா அதுக்கும் ஒரு சின்ன ஒரு போர்ஷன் ஆஃப் கதை இருக்கு. என்ன அப்படின்னா, உண்மையான கதை என்ன அப்படின்னா, நம்ம பெருமாள் வந்து இங்க சாப விமோச்சனம் கொடுக்கறதுக்காக வேண்டி மட்டுமே இங்க வர்றார். சாப விமோச்சனம் கொடுத்துட்டு அவருடைய வண்டியூருங்கிறது அவருடைய எல்லை தான். அவர் அதான் இந்த கோவிலினுடைய சப்கோவில் தான் அங்க இருக்கிற வீரராக பெருமாள் கோவில். அதுக்கு தான் அவர் போறார். அங்க போயிட்டு அங்க முடிச்சுட்டு திருப்பி ரிட்டர்ன் மலைக்கு ஏறுறார். இப்ப இந்த சாப விமோசனம் முடிகிற கட்டங்களை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல இங்கிலீஷ்காரன் 1800 சம்திங் அந்த காலம் 18ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்துல வந்து ஒரு முஸ்லிம் பெண்மணி ஒருத்தவங்க இருக்காங்களாம். அவங்களுக்கு வந்து அழகர் பேர்ல தீராத காதலாம், அழகர் பேர்ல ரொம்ப பக்தி. எப்படியாவது மண்டகப்படி வாங்கி தான் மண்டபத்துல பெருமாள் வந்து ஏளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப தீவிராத ஆசையா ரொம்ப வருஷமா போராடி அப்புறம் ஃபைட் பண்ணி ஒரு மண்டபம் வாங்குறாங்களாம், வடகரை ஓரமா வாங்கியிருக்காங்க. இத அங்க போற நேரத்துக்கு பெருமாளை ஃபர்ஸ்ட் முதல் தடவை அவங்க மண்டபப்படை வாங்கி அங்க பெருமாள் ஏழுற நேரத்துல, குதிரவானத்துல ஏழுற நேரத்துல அவங்க பெருமாள் அங்கிருந்து அவங்க சேவிச்சுட்டு மண்டபப்படி விட்டு வெளியே வர நேரத்துல, அவங்கள விட்டு கிளம்புற நேரத்துல அவங்க பிராணன் போயிடுறதான் அந்த இடத்துல. ஸோ அந்த காலத்துல அதுக்காக வேண்டி சில சாந்திகள்லாம் அங்க பண்ணி அதுக்கப்புறம் பெருமாள் புறப்பாடா என்னதுன்னு சொல்லிட்டு ஒரு சான்று உண்டு ஒரு எங்க மத்தியில. அப்போ அவங்களுடைய பேர் வந்து ஏதோ இந்த முஸ்லீம் பேர் கொண்ட தொடர்ச்சியான பேர்ல வரும். அப்போ என்ன ஆயிடுதுன்னா துலுக்க நாச்சியாருங்கிற பேர்ல தான் வந்து அவங்க பதிஞ்சிருக்காங்க அந்த காலத்துல வந்து. அப்போ பதியும் பொழுது அங்க போனோடனே பெருமாள் உடனே உள்ளே ஏலப்பட முடியாம ஒரு சாந்தி ஹோமங்கள்லாம் பண்ணி தானே பண்றோம். இதை ரெண்டையும் மெர்ச் பண்ணி பிற்காலத்துல ஏற்படும் பொழுது கல்யாணத்துக்கு வர்றதாகவும் அங்க கல்யாணம் வரத்துக்கு முன்னாடி முடிஞ்சதாகவும் அங்க அதனால கோச்சு துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போனதுனால ஆனா பெருமாள் வந்து உள்ள விட மாட்டேன்ட்டாங்க அம்பாள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையா மறிவிடுத்தே தவிர இது உண்மை கிடையாது. விஷயம் இதுதான். இந்த சைத்திர உற்சவத்தை எப்படி பார்த்தோம் அப்படின்னா 3 நாள் உற்சவம் வந்து அங்கேயே நடந்துரும். கோவில் வளாகத்துக்குள்ளே இரவு நேரத்துல சாயங்காலம் ஒரு 5:30 மணி 6 மணி வேளையில சுவாமி புறப்பாடாகி கோவிலை வலம் வந்து திருக்கல்யாண மண்டபத்துல ஏழ்வர். அங்க வந்து அவருக்கு விசேஷ ஆராதனைகள்லாம் நடைபெற்று அங்க கோஷி விநியோகம்லாம் பிரசாத விநியோகம்லாம் நடைபெற்று திருப்பியும் ஆஸ்தானத்துக்கு எழுந்துருவார். இப்படி 3 நாள் உற்சவமும் அங்கேயே முடிஞ்சிடறதான். மூணாவது நாள் வந்து ராத்திரி நடக்க வேண்டிய உற்சவம் காலையிலே நடந்துரும். அன்னைக்கு சாயங்காலம் அங்கிருந்து கிளம்பி தங்க பல்லாக்குல கள்ளர் திருக்கோலம், அவருக்கே ஏற்படக்கூடிய கள்ளர் திருக்கோலம், நம்மாழ்வார் பாடினது போல வஞ்சக்கல்வன் மாமாயன் மாயக்கவியாய் வந்து அப்படின்னு சொல்ற போல அவருக்குன்னே ஏற்படக்கூடிய அந்த உள்ளம் கவர்ந்த கல்வன் கள்ளர் திருக்கோலத்துல முண்டாசுலாம் கட்டிண்டு கண்டாங்கி புடவை கட்டிண்டு காதுல வளையங்கள்லாம் மாட்டிண்டு அவருக்குன்னே ஏற்படக்கூடிய அந்த கள்ளர் வேடத்துல கையில வலதடி நேரிசம்லாம் வச்சுண்டு ஆயுதங்கள்லாம் வச்சுண்டு பெருமாள் அங்கிருந்து கிளம்புறாராம். தங்க பல்லாக்குல, சவாரி பல்லாக்குன்னு சொல்லக்கூடிய தங்க பல்லாக்குல கிளம்புறாராம். அங்கிருந்து கிளம்பி வழிநடுக இருக்கக்கூடிய மண்டபப்படிகள்லாம் சேவிச்சுட்டு அப்படியே இங்க நம்ம மதுரையில வந்து அருள்மிகு தல்லாகுளத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு பிரசன்ன வெங்கடாலபதி சுவாமி திருக்கோவில்னு இருக்கு தல்லாகுளத்துல, அங்க வரைக்கும் வந்துடுறார். அங்க வந்த உடனே அங்க விசேஷ திருமஞ்சனம் நடக்கும், அவருக்கு அலங்கார திருமஞ்சனம் நடக்கும். திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே பெருமாள் வந்து அங்க வாகனத்தை, அதாவது குதிரை வாகனத்துக்கு ஏல பண்ணிடுவா. ஏல பண்ணிட்டு அங்க அவருக்கு வந்து அலங்காரம் முடிஞ்ச உடனே சூடி கொடுத்த சுடநாச்சியார் ஆண்டாள் சாற்றி கொடுத்த மாலை, வஸ்திரம், சூர்ண பொடி, தைலம் அங்கிருந்து வரும். ஆண்டாள் சூடி கொடுத்தது, ஆண்டாள் சாத்தி எடுத்து கொடுத்தது அங்கிருந்து எடுத்துட்டு வருவாங்க அலங்காரமா. அதை பெருமாளுக்கு அனுபவிக்கிறா. அந்த ஒரு மாலை மட்டும்தான் குதிரவானத்துல பெருமாள் மேலேயே முடிகிற வரைக்கும் இருக்கக்கூடிய மறுநாளைக்கு மறுநாள் வரைக்கும் 2 நாளைக்கு பெருமாள் தோலை அலங்கரிக்கிறது ஆண்டாள் மாலை மட்டும்தான். அதை சாத்திண்டு அங்கிருந்து பெருமாள் பிறப்பாடாகி குதிரவானத்துல பிறப்பாடாகி வழி நெடுக இருக்கக்கூடிய மண்டபடிகள்லாம் முடிச்சுட்டு வைகை ஆத்தங்கரையில காலையில இறங்குறார். இந்த வைகை ஆத்தங்கரையில இறங்கிட்டு அதே போல அதே இதோட வைகை வடகரையோரமா வண்டியூர் வரைக்கும் பிரயாணம் பண்றார். வண்டியூர் வரைக்கும் பிரயாணம் பண்ணிட்டு வண்டியூர்ல போனோடனே இந்த குதிரையில சவாரி செஞ்சுட்டு வந்த அலுப்பு போகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வேண்டி அவருக்கு வந்து சைத்தோபச்சாரம் அப்படின்னு சொல்லி, இந்த வெயில்ல நம்மளே வந்தோம்னா உடம்பு முழுக்க நமக்கு பேர்னிங்ஸ் நிறைய வந்திருக்கும், வேர்க்குரு, சில பேருக்கு இந்த அலர்ஜி ஃபார்ம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போகணும். பெருமாளுக்கும் அப்படி இருக்கக்கூடாது, போகணுங்கிறதுக்காக வேண்டி பெருமாள் திருமேனி முழுக்க சந்தனம் சாத்திண்டு, பெருமாள் சந்தனம் சாத்தின்ற திருமேனியோட கோவில் வளாகத்தை, அந்த வண்டியூர் கோவில் வளாகத்தை ஒரு பிரதட்சணம் வருவாராம். சைத்தோபச்சாரம்னு பேர் பெருமாளுக்கு, அது இந்த சேவை பேர். அந்த சேவை நடைபெற்று அதன் தொடர்ச்சியா சேஷ வாகனத்துல அலங்காரம் பண்ணிட்டு சேஷ வாகனத்துல அங்கிருந்து பெருமாள் புறப்பாடாகி அங்க இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த தேனூர் கிராமம்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துக்கு ஏற்படக்கூடிய மண்டபம் அங்க வைகை நதியில மைய மண்டபமா நடுவுல இருக்கும் வைகை நதியில, அந்த மண்டபத்துக்கு பெருமாள் ஏழுவார். தேனூர் மண்டபம் பேர். அந்த மண்டபத்துக்கு பெருமாள் ஏழுறார். அங்க வந்த உடனே தேனூர் மண்டபத்துக்கு பெருமாள் அங்க ஏழுனோடனே அவருக்கு திருப்பியும் திருமஞ்சனம் முடிஞ்சு கருட வாகனத்துல அலங்காரமாகும். கருட வாகனத்துல அலங்காரமானோன்னு தான் இந்த உற்சவத்தோட பிரதான எந்த நோக்கத்துக்காக இந்த உற்சவம் கொண்டாடுறோமோ அந்த உற்சவத்தினோட மெயின் தீம் அங்கதான் உங்களுக்கு வரும். அந்த மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் லீலை அங்க நடக்கும். ஏற்கனவே நடந்ததை லீலையா அங்க பார்க்கலாம், புராணம் வாசிப்பாங்க. அந்த மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் அன்னைக்கு நடந்த விஷயத்த லீலையா இன்னைக்கு நடக்கும். அதை பார்க்கலாம், எல்லாரும் சேவிக்கலாம். அதை முடிச்சுட்டு அங்கிருந்து கருடவாகனத்துல புறப்பாடாகி ராமராயர் திவான் மண்டபத்துக்கு பெருமாள் ஏழுவார் அன்னைக்கு ராத்திரி. அதாவது குதிரவானத்தன்னைக்கு மறுநாள் அன்னைக்கு ராத்திரி பெருமாள் இங்க வரச்சே அன்னைக்கு ராத்திரியிலிருந்து மறுநாள் காலையில வரைக்கும் தசாவதார நிகழ்ச்சி நடக்கும். தசாவதாரம்னா 10 அவதாரங்களும் அவதாரம் அலங்காரம் பண்றது கிடையாது. உக்ரமான அவதாரங்களானது பெருமாளுக்கு அவதாரம் அலங்காரம் பண்ண மாட்டோம். ஏன் அப்படின்னா லோகக்ஷேமம் உண்டாகிறதுக்காக வேண்டி சுபிட்சமான அலங்காரம் தான் பண்றது. உக்ரமான அவதாரங்கள் இப்போ நரசிம்ம அவதாரம், வராக அவதாரம், அதே போல பரசுராம அவதாரம், பலராமர் அவதாரம், இதெல்லாம் வந்து ருக்ரமான அவதாரங்கள். இதெல்லாம் வந்து பெருமாளுக்கு அலங்காரம் பண்றது கிடையாது. ஆனா சொல்றது தசாவதாரம் சொல்றது. அங்க என்னென்ன அலங்காரம் பார்த்தேன் அப்படின்னா முத்தங்கி சேவை, மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வாமன அவதாரம், ராம அவதாரம், மோகினி திருக்கோலம். இதோட அன்னைக்கு தசாவதாரம் முடிஞ்சிடும். மறுநாள் காலையில மோகினி திருக்கோலம் முடிஞ்ச உடனே 10 உலா மோகினி அவதாரம் 10 உலா சுத்தி வருவார் பெருமாள் ராமராய மண்டபப்படியே. சுத்தி வந்த உடனே மறுநாளைக்கு அன்னைக்கு காலையில பார்த்தேன் அப்படின்னா ஆனந்தராயர் திவான் வந்து சமர்ப்பிச்ச தந்த பல்லாக்கு, அது வந்து அந்த பல்லாக்கு முழுக்குமே தந்தம், யானை தந்தத்தினால செஞ்ச பல்லாக்கு. ராமராயர், அதாவது ராமராயர் திவான் கொடுத்தது ஆனந்தராயர்னு சொல்லிட்டு அவரோட பேர் அந்த பல்லாக்கு வச்சிருக்கு, ஆனந்தராயர் பல்லாக்குன்னு பேர் அந்த பல்லாக்கு பேரு. அந்த பல்லாக்குல ராஜாங்க சேவையில பெருமாள் சேவை சாதிப்பார். அங்க ராஜாங்க திருக்கோலத்தோட அந்த பல்லாக்கோட அப்படியே புறப்பாடாகி பெருமாள் அன்னைக்கு ராத்திரி நம்ம மைசூர் ராஜா மண்டபம் சொல்லுவோம், சேதுபதி ராஜா மன்னர் சேதுபதி ராஜா மண்டபம் ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேர்ந்தது. அங்க நம்ம தமுக்கத்துல இருக்க அந்த மண்டபம், அந்த மண்டபத்துக்கு பெருமாள் வந்துருவார். அங்க வந்த உடனே அவருக்கு வந்து அபிஷேகம், அதாவது அலங்கார திருமஞ்சனம் நடைபெறும். அந்த அலங்கார திருமஞ்சனம் ஆன உடனே திருப்பியும் பூப்பல்லாக்குல கள்ளர் திருக்கோலத்தோட எப்படி அங்கிருந்து வந்தாரோ அதே போல கள்ளர் திருக்கோலத்தோட அவருக்கு அலங்காரம் பண்ணிட்டு இங்க இருந்து பெருமாள் மதுரை, அதாவது அழகர்கோவிலை நோக்கி மலையை நோக்கி கிளம்பிடுவார்.
இந்த மலைக்கு கிளம்புறாரு அப்படின்னா மறுநாளைக்கு காலையில ஆஸ்தானத்துக்கு, அதாவது மலைக்கு போய் சேருவார், இருப்பிடத்துக்கு போய் சேருவார், கோவிலுக்கு போய் சேருவார். அங்க போன உடனே அவருக்கு விசேஷ ஆராதனைகள்லாம் நடைபெற்று அங்க ஒரு திருமஞ்சனம் நடைபெற்று பெருமாள் உள்ள சன்னதிக்கு ஏல பண்ணிடுவார். சன்னதிக்கு போயாச்சுன்னா அன்னியோட திருநாள் முடிஞ்சிருதுன்னு அர்த்தம் கிடையாது. இந்த திருநாள்ல ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டிருந்தாலோ இல்ல தவறுகள் ஏதாவது நடந்திருந்தாலோ பிரீத்தி சாந்தி பண்றதுக்குன்னு சொல்லிட்டு சாந்தி ஹோமம்ங்கிறது நடைபெற்று அங்க மறுநாளைக்கு அவர் மலைக்கு போய் சேர்ந்த மறுநாளைக்கு உற்சவ சாந்திங்கிற வைபவம் அங்க நடைபெறும். அவருக்கு அலங்கார திருமஞ்சனம் நடைபெறும். அந்த திருமஞ்சனத்தின் தொடர்ச்சியாக பெருமாள் ஆஸ்தானத்துக்கு எழுவார். அதோட இந்த உற்சவம் பூர்த்தியாகுது. இதுதான் இந்த சைத்திர உற்சவம், சித்திர திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய உற்சவத்துடைய உண்மையான முக்கியமான கதைகள் இதுதான், வரலாறு இதுதான். எல்லாருக்கும் இது மூலியமா தெளிவுபடுத்திட்டேங்கிறத நம்பிக்கிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேளுங்கோ. எனக்கு தெரிஞ்சதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.